லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய சிறிய நடு சிறு சிறிய திருமடலிலே நாலாவது நாள் பாசுர பதிவேற்றம். முதலிலே தனியன் முள்ளி செழுமலரோ தாரான் முளைமதியம் கொள்ளிக்கு என் உள்ளம் கொதியாமே வள்ளல் திருவாளன் சிறு சீர்கலியன் கார்கலியை வெட்டி மறுவாளன் தன்னான் மடல். திரு பிள்ளை திருநறையூர் அரையர் அருளி செய்த தனியன். இந்த தனியன் இதுக்கு அடுத்த ஐந்து வரிகளை இன்றைக்கு பார்க்கலாம். ஏறார் இனமுலையீர் என் தனக்கு உற்றதுதான் காரார் குழல் எடுத்து கட்டி கதிர்முலையை வார்வார் வார் ஆற வீக்கி மணிமேகலை திரித்தி ஆறார் அயில்வேல் கண் அஞ்சனத்தின் நீர் அணிந்து சீரார் செழும் பந்து கொண்டு அடியா நின்றே நான். தோழிகளை பார்த்து சொல்லுகிறார். ஏற்கனவே இவர் பிரிவில் பிரிவு தலைவருடைய பிரிவினால் துன்பப்பட்டு கொண்டிருக்கிற தலைவி தன்னுடைய தோழிகளை பார்த்து அழகு நிறைந்த இளம் இளம் இளமையும் ததும்பக்கூடிய அழகான முலைகளை உடைய பெண்களே என்று சொல்லிவிட்டு சொல்கிறார். ஒரு சமயம் நடந்ததை சொல்லுகிறேன் கேளுங்கள். நான் தலைவனை பார்த்து விட்டேன். அவன் என்னை பார்க்க வேண்டும், அவன் என்னை அவனை அவனுடைய பார்வையானது என்னுடைய பக்கம் ஈர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக கருமை நிறைந்த என்னுடைய கூந்தலை அலையாதபடி அழகாக இழுத்து கட்டிக்கொண்டேன். ஒளிமிக்க என்னுடைய மார்பகங்களை அழகு வெளிப்படுமாறு என்னுடைய கச்சைக்குள் அடங்க மாட்டாமல் இருக்கக்கூடிய கச்சைக்குள் அடக்கி வைத்து என்னுடைய வேர்படை போன்ற கண்களிலே மை இட்டுக்கொண்டு கையிலே பந்து வைத்து கொண்டு விளையாடுவது போல் பாவனை செய்து கொண்டிருந்தேன். விளையாடுவதிலேயே கவனம் இருப்பது போல் இருந்தாலும் கூட என்னுடைய கவலையெல்லாம் அவன் என்னை பார்ப்பானோ பார்ப்பானோ என்பதிலேயே இருந்தது. அஞ்சனத்தின் நீரு என்பதற்கு கரிய மை என்று பொதுவாக பொருள் கொண்டிருந்தாலும் கூட உரையாசிரியர்கள் எல்லாம் மையின் சுண்ணம் என்று எழுதுகிறார்கள். சுண்ணம் என்பது பொதுவான சொல், வாசனை திரவியங்களை குறிக்கக்கூடிய சொல். சீரா செழும் பந்து கொண்டு அடியான் என்றேன் என்பதற்கு நேரடியாக பார்த்தால் ஏதோ பந்து வைத்துக் கொண்டு விளையாடி கொண்டிருந்தேன் என்று சொன்னார் போல இருந்தாலும் இதற்குள்ளே உள்ளூரை பொருள் என்னவென்றால், இந்த பந்து என்பது உலகத்தை குறிக்கக்கூடியது. பந்தானது எப்படி சிகப்பு நூல், வெள்ளை நூல், கருநூல் என்று பலவிதமான நூல்களால் கட்டப்பட்டிருக்குமோ அதுபோல இந்த உலகமானது பலவிதமான கர்மங்களுக்கு பலவிதமான கர்மங்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கிறது. அதே போல பந்தானது எப்படி அடித்தால் மேலும் கீழும் போகுமோ அதுபோல் இதில் இருக்கக்கூடிய ஜீவாத்மாவானவன் பல கர்மகாலின் கர்ம கர்மாக்களின் காரணமாக மேலேயும் கீழேயும் சுழல்வதும் இயற்கையையே குறிக்கிறது. இயற்கையிலே பந்து எப்படி சுழல்கிறதோ அதுபோல் இந்த ஜீவாத்மாவினுடைய கர்மத்திற்கு ஏற்பட்டவாறு ஏற்ப ஏற்றவாறு இந்த ஜீவாத்மாவானது சுத்தி கொண்டிருக்கிறது என்று பொருள் விளக்கம் தருகிறார் ரங்காச்சாரியார் சுவாமிகள். சீரார் செழும் என்பதற்கு என்பது எவருக்காவது செல்வம் வேண்டும் என்றால் திருமகளின் கடாட்சம் தேவை, அதனால் அளவோ செல்வம் கிடைக்கும். அதனால் இவள் கையில் இவள் திருமகளுடைய அம்சமாக இருப்பதனால் பரகால நாயகி சொல்கிறாள், என்னுடைய கைப்பட்டதனால் அந்த பந்திற்கு செல்வம் உண்டானது என்று சொல்லிவிட்டு அப்படி திருமங்கையாழ்வாரியே கலியனையே பெரிய பிராட்டிக்கு ஒப்பாக சொல்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. தலைவி தான் பந்தாடி கொண்டிருக்கிறேன் என்பது பெயரளவிலே தானே என்றாலும் கூட உண்மையிலேயே தன்னனை பார்ப்பானோ தலைவனை பார்ப்பானோ வருவானோ என்று தன்னுடைய மனதை அலைவாய விட்டு கொண்டு மிகவும் பாடுபட்டு அலங்கரித்து கொண்டு நிற்கிறாள் என்று ஆழ்வார் கூற வருகிற கருத்து. கதிர்முலையை வாரார வீக்கி என்பதற்கு கொல்லும் யானைக்கு முகப்படாமிட்டார் போல, யானைக்கு எப்படி முகத்திலே படாம் போடுகிறார்களோ கொல்லக்கூடிய யானைக்கு, அதுபோல இந்த ஏற்கனவே அழகோடு இருக்கக்கூடிய இளமை ததும்பக்கூடிய தன்னுடைய முலையை கச்சத்தில் மறைத்தேனாயில் அப்படியாவது என்ன இருக்கிறது என்று அவன் பார்க்க வருவானா என்று சொல்லுவதாக பெரியவாச்சான் பிள்ளையுடைய வியாக்கியானம். அயில்வேல் கண் அஞ்சனத்தின் நீரணிந்து என்பதற்கு ஏற்கனவே கூராக சாணை பிடிக்கப்பட்ட வேலானது இருந்தாலும் அந்த வேல் துருப்பிடிக்கக்கூடாது என்பதற்காக நெய் தடவுவது போல ஏற்கனவே கூரிய விழிகளை கொண்ட வேல் போல் விழிகளை கொண்ட பரகால நாயகனுடைய கண்களுக்கு மை தீட்டிக் கொண்டார், அது மழுங்காமல் இருக்க வேண்டும் என்பதாக பெரியவாச்சான் பிள்ளையுடைய வியாக்கியானம். எடுத்து கட்டி வீக்கி திருத்தி அணிந்து என்னும் வினைப்பெயரச்சங்கள் எல்லாம் நின்றன என்ற வினைமுற்றி கொண்டு முடிகிறது என்கிறார் பள்ளத்தூர் ஐயா. ஆக தன்னை பார்க்க அவன் வர வேண்டும், தான் தன்னை அழகுபடுத்திக் கொள்வதன் காரணமாக அவன் தன்னை பார்க்க வரமாட்டானா என்று ஏக்கத்தோடு தலைவி தன்னுடைய தோழிகளை பார்த்து சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். ஏறார் இளமுலையீர் என் தனக்கு உற்றதுதான் காரார் குழல் எடுத்து கட்டி கதிர்முலையை வாரார் வீக்கி மணிமேகலை திருத்தி ஆறார் அயில்வேல் கண் அஞ்சனத்தின் நீரணிந்து சீரார் செழும்பந்து கொண்டு அடியா நின்றேன் நான். வழக்கமாக திருமடல் முடித்தவுடனே சொல்ல வேண்டிய கம்பநாட்டாழ்வானுடைய பாசுரம். ஊரார் ஒழியேன் உலகறிய உன்முதலி சீரார் முளைத்தடங்கள் சேரளவும் பாரெல்லாம் அன்றோங்கி நின்றளந்தான் என்ற திருநறையூர் மன்றோங்க ஊர்வன் மடல் ஊர்வன மடல்.
ஊர்வன் மடல். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாப்தனாபா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களை சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.